Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை யாக்கோபு நாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவர் அதிகமான கிருபை அளிக்கிறார், ஆதலால் தேவன் பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீயும் நானும் தேவனுடைய பிள்ளைகள். நம்ம எப்படி இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மளை இந்த நேரத்தில் சொல்லிக் கொடுக்கிறார். பெருமை என்ற பேச்சு நம்மளுக்கிட்ட இருக்கவே கூடாது. நம்மளுக்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு காரியம் தாழ்மை நம்மளுக்கு காணப்பட வேண்டும். தாழ்மை இருந்தால் நம்ம வாழ்க்கையிலே அது நல்லதாக இருக்கும். தாழ்மை இல்லாத குடும்பங்கள் இன்னைக்கு சிதறடி சிதறடிக்கப்பட்டு போராட்டங்கள், வீட்டில் பிரச்சனைகள். ஏன்னா அவங்களுக்குள்ள தாழ்மை இல்லை. பெருமை பெருமை நிமித்தம் எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள் சந்தித்து கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அவன் வாயிலிருந்து வர வார்த்தைகள் எப்படி தெரியுமா இருக்கும்? அது நடந்திருக்காது, நடந்திருக்கிற மாதிரி அவன் சொல்லுவான். ஏன்னா அவனை பெருமையாக அந்த இடத்துல அவங்க அந்த ஜனங்கள் எல்லாமே நினைக்கும். தேவன் பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்கிறார் என்று முதலாவது அறிகிற அறிவு நம்மளுக்கு இருக்க வேண்டும். பெருமையுள்ள பேச்சு நம்மளுக்கு இருக்கக்கூடாது. நம்மளுடைய பண பெருமை இருக்கக்கூடாது. நம்மளுடைய வேலை பெருமை இருக்கக்கூடாது. நம்மளுடைய வீட்டு பெருமை நம்மளுக்கு இருக்கக்கூடாது. தேவனுடைய பிள்ளைங்களுடைய குண லட்சணங்கள் அதல்ல. வேதத்துல பார்க்கும்போது நேபுகாத்நேச்சார் ராஜா சொன்னா, நான் கட்டின மகா பெரிய பாபிலோன் அல்லவோ என்று சொன்ன அவனுடைய இருதயத்தை நினைத்த உடனே இருதயத்தின் நினைவு ஆண்டவர் அறிந்தார் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பரத்திலிருந்து ஒரு சத்தம், அவனுடைய ராஜ பாரம் அவனை விட்டு நீங்கி போனது என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளுக்கிட்ட தாழ்மைதான் காணப்பட வேண்டும். நீயும் நானும் ஆண்டவருடைய பிள்ளை. அப்போ நம்ம எப்படி இருக்க வேண்டும்னா தாழ்மையுள்ள குணங்களாக நம்ம இருந்தால் கர்த்தர் சொல்லுகிறார் வார்த்தை, அவருக்கு கிருபை அளிக்கிறார் என்று பைபிள் சொல்லிக் கொண்டிருக்கு. இன்னைக்கு தேவ கிருபை உனக்கு வேண்டுமானால் உனக்குள்ள தாழ்மை காணப்பட வேண்டும். உன் வாழ்க்கை தாழ்மையாக இருக்க வேண்டும். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உன்னோடு பேசினார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.